அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் களவியல், அதிகாரம் நூற்று ஒன்பது, தகையணங்குறுத்தல். குறள் எண் ஆயிரத்து எண்பத்தி இரண்டு. நோக்கினால் நோக்கெதிர் நோக்குதல் தாக்கணங்கு தானை கொண்டன்னது உடைத்து. நோக்கினால் நோக்கெதிர் நோக்குதல் தாக்கணங்கு தானை கொண்டன்னது உடைத்து. என் பார்வைக்கு எதிர்பார்வை பார்த்தல் தாக்கி வருத்தும் அழகிய பெண் தன்னோடு ஒரு சேனையை கொண்டு வந்து தாக்கினார் போன்று உள்ளது. என் பார்வைக்கு எதிர்பார்வை பார்த்தல் தாக்கி வருத்தும் அழகிய பெண் தன்னோடு ஒரு சேனையை கொண்டு வந்து தாக்கினார் போன்று உள்ளது. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.